நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் Suzuki Intruder பைக்கை பற்றி ஒரு சில தகவல்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உலக சந்தையில் பார்த்தீங்க அப்படின்னா Suzukiயில் வந்து இன்ட்ரூடரில் M1800, M800 அப்படின்னு ஏற்கனவே ரெண்டு பைக்குகள் வந்து விற்பனையில் இருக்குது. அதை பேஸ் பண்ணி அதோட சின்ன தம்பி மாதிரி தான் Suzuki Intruder 160 cc ரக பைக்கை வந்து இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 154.9 cc single cylinder air cooled engine. Gixxer பைக்கில் என்ன இன்ஜின் இருக்கோ அதே இன்ஜின் தான் இன்ட்ரூடர்லையும் இருக்குது. இந்த பைக்கோட அதிகபட்ச பவர் வந்து 14.6 பிரேக்காஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 14 நியூட்டன் மீட்டர் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். ஃபுவல் டேங்க் பார்த்தீங்கன்னா 11 லிட்டரு. பைக்கோட வெயிட் வந்து 148 கிலோகிராமு. கார்பரேட்டர்லேயும் வருது, ஃபியூவல் இன்ஜெக்ஷன்லேயும் வருது. கார்பரேட்டர் வெர்ஷனோட விலை பார்த்தீங்கன்னா 1,02,000லேருந்து 1,06,000 ரூபாய் வரைக்கும் ஷோரூம் ப்ரைஸில் கிடைக்கும். ஃபியூவல் இன்ஜெக்ஷனோட ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1,08,000லேருந்து 1,12,000 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். பைக்கோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா 170 மில்லிமீட்டர், 5 ஸ்பீடு கியர் பாக்ஸ் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் வரும். பேக்கில் வந்து ஸ்விங் ஆர்ம் டைப் சஸ்பென்ஷன் வரும். மற்றபடி வசதிகள் பைக்கில் அப்படின்னு பார்க்கும்பொழுது லைட்டிங் வந்து எல்இடி கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு சூப்பரான ஒரு டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு ஹெட்லாம்ப்பு, ப்ரொஜெக்டர் LED headlamp வந்து ஃப்ரண்ட்டில் வரும். பேக்கில் வந்து எல்இடி டெயில் லேம்ப் வரும். அடுத்ததாக இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோல் அப்படின்னு வரும்பொழுது ஸ்மார்ட் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் சொல்கிறாங்க. ஜிக்ஸர் பைக்கில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இன்ட்ரூடர்லேயும் வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோல் வரும். Speedometer, tachometer, trip meter, clock, gear position எல்லாமே வந்து டிஜிட்டலில் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்பலம். எல்லா பைக்லேயுமே வந்து நேம் வந்து பைக்கில் மென்ஷன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இன்ட்ரூடரில் பார்த்தீங்கன்னா Intruder அப்படின்னு சொல்லிட்டு எம்பலம் ஒன்று வரும். அதுவும் வந்து ஸ்டைலான ஒரு டிசைனு. பெட்ரோல் டேங்க்கும் வந்து ஸ்டைலான ஒரு டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து எக்ஸாஸ்ட் பைப் அப்படின்னு பார்க்கும்போது ஷார்ப் ட்வின் எக்ஸாஸ்ட் அப்படின்னு கொடுக்குறாங்க. பார்க்குறதுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்போர்ட்டி லுக்கு வர மாதிரியான ஒரு exhaust. Suzuki eco performance technology, Suzuki நிறுவனத்தில் வரக்கூடிய SCP technology வந்து இருக்குது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா லோ ஃபுவல் கன்சம்ஷன், அதே நேரம் வந்து சுப்பீரியர் அசலரேஷன் இருக்கும் அப்படின்னு Suzuki நிறுவனம் வந்து தெரிவிக்கிறாங்க. அடுத்ததாக ரைடிங் பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா லக்ஸரியான ஒரு ரைடிங் பொசிஷன், ஒரு க்ரூசர் பைக்குக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு ரைடிங் பொசிஷன் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சாவி போடுற இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வரும். சாவி போடுற இடத்துக்கும் இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோலுக்கும் சம்மந்தமே இல்லாமல் நார்மலாக எல்லா பைக்லேயும் வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோலு கீழே வந்து சாவி போடுற மாதிரி இருக்கும். இதில் வந்து சாவி வந்து ஃப்ரண்ட்டில் வர மாதிரி ஒரு அமைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து டிசைன் வைஸ் வந்து நல்லா இருக்குது. பிரேக்கிங் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே வந்து டிஸ்க் பிரேக் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து ஏபிஎஸ் வசதியும் வந்து Intruder பைக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. 160 cc செக்மெண்ட்டில் வரக்கூடிய க்ரூசர் டைப் ஆஃப் பைக்கில் வந்து ஏபிஎஸ் இருக்க ஒரே பைக் வந்து Intruder பைக் தான். அதிகமாக வந்து லாங் டிரைவ் போகிறவங்க, அதே மாதிரி வந்து சிட்டிக்குள்ளே போகும்போது நல்லா கம்ஃபர்ட்டாக டிரைவ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு Suzuki Intruder பைக்கானது சூப்பரான ஒரு சாய்ஸாக இருக்கும். இந்த வீடியோவை பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.